வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம SSK தூக்கமே போச்சு. இதுக்கு மேல தூக்கமே இல்லடா எப்பா. டேய் எப்படா எனக்கு மட்டும் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் பிரச்சனை வருது. யாரு நம்புனாலும் விரும்பி நம்மளுக்கே அவன் கல்யாணம்ன்றான், டும் டும்ன்றான், அவன் மாமியார் வீட்டுல இருந்து வருவாங்கன்றான், ஒண்ணுமே புரியலையப்பா. ஒரே குழப்பமா இருக்கே. என்ன கௌதம் உங்க பாட்டுக்கு கல்யாணம் இல்லையானு அடிச்சு விடுறீங்க? இல்ல எங்க பிசினஸ் கோட் வரல, இது ஒரு விஷயம், இதை புரிஞ்சுக்கணும். ஐடி ரைடுன்னு சொல்லி எங்க நம்பரை ட்ரேஸ் பண்ணா அப்ப எல்லாரும் மாட்டியோம்ல. அதனால இதுதான் ஒரு கியூவேர்டு. ஆனா அந்த SSKக்கு இதெல்லாம் எங்க புரிய போகுது? அவன் ஒரு மாங்காய் மடியா மக்கு சாம்பிராணி, அவனுக்கெல்லாம் இதெல்லாம் புரியவே புரியாது. ஆனா இதெல்லாம் அவன் தான் கில்லியா இருப்பான். ஆனா அவனுக்கே ஒன்றும் புரியலன்றது எனக்கு கொஞ்சம் சாக்கா தான் இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் போயிருந்தாலும் இப்போ SSK எல்லாத்தையும் எடுத்து டக்கு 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 டக்குன்னு பதுக்க ஆரம்பிக்குவான். நாம் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அது எல்லாத்தையும் நாம பதுக்கணும். பதுக்கிட்டு அப்படியே அடுத்த நாள் காலையில அவன் அப்படியே மாமியார் வீட்டுல இருந்து வரால வராலன்னு எட்டி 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 பார்த்தோமா. அப்ப நம்ம எட்டி ஒண்ணு வச்சு மவனை நான் தான் அதை எடுத்தேன், எனக்கு சாயில் டெஸ்ட் ஓகே ஆகணும், ஓகே ஆனா உன் காசு உனக்கு, இல்லைன்னா அந்த காசெல்லாம் எனக்கு. என்ன சொல்ற கௌதமே, நீ இப்படியெல்லாம் பண்ண மாட்டே கௌதமே, டென்ஷன் ஆயிருவேன். இங்க பாரு SSK, நீ என் விஷயத்துல தலையிட்ட, நான் உன் விஷயத்துல தலையிட்டேன், முடிஞ்சு. என் விஷயத்தை நீ கிளியர் பண்ண, உன் விஷயத்தை நான் கிளியர் பண்ணிடுறேன், அவ்வளவுதான் முடிஞ்சு. அவங்க பாட்டு ஜாலியா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி ஓகேப்பா, ஏதோ நீ சொல்றது வாஸ்தவமா தான் இருக்கு. ஆனா மனசுக்குள்ள இருந்தா டே என்ன படா நீ தோக்க வைக்க பாக்குற, டே கௌதமே உனக்கு சரியா நான் வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா, என்ன அது போய் ஏன் என்னவே இது பண்ணிட்டல அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல இருக்கார் போல. தம்பி நீ கோவப்படு, எதனா படு, போய் பிரியாணியான தின்னுட்டு கம்முன்னு படு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு சாயில் டெஸ்ட் ஓகே ஆகணும். உடனே நம்ம கௌதம் பார்க்கணுமே அந்த ஆபீசரு வீடு தேடி வந்து ஈன்னு பல்லேச்சுனா, சார் சார் இந்தாங்க சார் உங்க சாயில் டெஸ்ட், நீங்க இதுல எல்லாமே பக்காவே இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறேன். இல்ல சார் எனக்கு வேணாம் சார், சாயில் டெஸ்ட் நீங்க இல்ல ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொடுத்தீங்களே அதே போதும் சார், அதை வச்சே நான் ஏதோ ஒன்று பண்றேன் சார். இல்லை சார் வேணாம் சார், சார் சார் உங்க காலில் கூட விடுறேன் சார், வாங்கிக்கோங்க சார் வாங்கிக்கோங்க சார் சொல்ல சொல்ல, இல்லை சார் வேணாம் சார். உடனே SSK பண்ணு, டே கௌதம உனக்கு என்னடா பிரச்சனை, டே வாங்கிக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச, சரி ஏதோ இவ்வளோ கெஞ்சறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிறேன்னு சொல்லிட்டு அது எல்லாமே வீடியோவே எடுத்து வச்சிடறான் ஒரு பக்கம். அப்ப அந்த சாயில் டெஸ்ட்டை எதுக்காக ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஆமா சார் SSK சொல்லி தான் நாங்கள் பண்ணோம், எல்லாமே எங்க தப்பு தான், உங்களுக்கு கரெக்டா இருக்கு, இப்பதான் எனக்கு புத்தி வந்துச்சு, புத்தி வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி உணர்ந்தேன், அதனால தான் இங்க வந்து உண்மையெல்லாம் சொல்றேன் சார், என்ன பிடிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு குத்துறாங்க. சரிங்க சார் சரி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மனசுக்குள்ள அவனும் ஆபீசர் இறா அடுத்து உன்னை கேன்சல் பண்றேன், டேய் இறா சரியான நேரம் வரட்டும், காசு கொடுத்து பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன் மேல போலி கேஸ் போட்டு விடுறேன். ஆனா அது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுக்கிறார் நம்ம கௌதமும் இலக்கியம் மாட்டேன் உங்க மாஸ்டர் பிளான் இவங்களுக்கு எங்க தெரிப்பது. மறுபக்கம் நம்ம SSKக்கு தேவையானது எல்லாமே SSK கிட்ட போயிருது. இன்னும் ஏழை மக்கள் கிட்ட எவ்வளவு எவ்வளவு கொள்ள அடிச்சாரோ அது எல்லாம் ஏழை கிட்ட போயிருது. டே கௌதம் எதுக்குடா அந்த மாதிரி பண்ண, இத்தனை நாள் என்ன தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம அலைய விட்டல, அதுக்குதான் இந்த பனிஷ்மெண்ட், இதுக்கு மேல என் விஷயத்துல தலையிட்டா மவனை இருக்கிறதும் இல்லாம பண்றவன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாதான் அப்படியே வாயை மூடின்னு ஒரு பக்கம் அப்படியே பல்ல கடிச்சுன்னு பாக்குறாரு ஒரு பக்கம். அடடடடடா, இது பேரு எத்தனை பேரை பாத்துக்கிறோம் நாங்க, நான்லாம் அப்பவே அந்த மாதிரி இந்த மாதிரி வேற மாதிரிடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எட்டி வச்சா 3 அடி போய் தள்ளி விடுவான்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தாங்க இங்க நடந்துன்னு இருக்கு. என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.